ஹலோ கைஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா inverter A C versus non inverter A C. அதாவது இப்போ நீங்கள் ஒரு மெக்கானிக்கை நீங்கள் ஒருத்தர் பார்க்குறீங்க, ஒரு ஏசி மெக்கானிக் பார்க்குறீங்களா, ஏதோ ஒரு மெக்கானிக் பார்க்குறீங்கன்னா அவர்கிட்ட நீங்கள் முதல் கேட்குற கேள்வி, தம்பி என்ன கம்பெனி ஏசி தம்பி வாங்கலாம் அப்படின்னு கேட்குறீங்க. ஆனால் நீங்கள் கேட்க வேண்டிய கேள்வியே தப்பு. நீங்கள் என்ன கேட்கணும் அப்படின்னா, தம்பி என்ன டைப் ஆஃப் ஏசி வாங்கணும்னு கேட்கணும். அதுதான் அந்த ரெண்டு type, inverter A C non inverter ஏசின்னு சொல்லி வருது இல்லையா? ஸோ இப்போ inverter AC நான் இன்வெர்டர் ஏசின்னு சொல்கிறீங்க, என்ன தம்பி டிஃப்ரென்ஸ்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எல்லார் வீட்லையும் ஏசி இருந்திருக்கும். அந்த ஏசி பூராமே நான் இன்வெர்டர் ஏசி தான். அது வந்து பழைய டெக்னாலஜி. இன்வெர்டர் டெக்னாலஜிங்கிறது லேட்டஸ்ட்டாக இப்போ வந்திருக்கு. இப்போ இன்வெர்டர் டெக்னாலஜின்றப்ப உங்களுக்கு வீட்டில் உள்ள இன்வெர்டரில் ஓடுமா தம்பி அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து கிடையாது. அதோட ஒர்க்கிங் வந்து வேற, இதோட ஒர்க்கிங் வந்து வேற. ஸோ இப்போ நான் இன்வெர்டர் ஏசிக்கும் இன்வெர்டருக்கும் வித்தியாசம் தெரியணும்னா அதோட ஒர்க்கிங் வந்து தெரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் இந்த ஒர்க்கிங் வந்து நான் என்னன்னு சொல்கிறேன். இப்போ ஒரு இன்வெர்டர் ஏசி வந்து நீங்கள் வீட்டில் வச்சிருக்கீங்க அப்படின்னா ஒரு பதினெட்டு டிகிரியில் நீங்கள் ரிமோட்டில் வைக்கிறீங்க அப்படின்னா இன்வெர்டர் ஏசி வந்து உங்களுக்கு ஓட ஆரம்பிச்சிடும். இதோட அவுட்டோர் உள்ள கம்ப்ரஸர் வந்து உங்களுக்கு ஸ்லோவாக ஓடும், ஃபாஸ்ட்டாக ஓடும், ஸ்லோவாக ஓடும், ஃபாஸ்ட்டாக ஓடும். ஆஃப் ஆகிறதே நீங்கள் பார்க்க முடியாது. ஆனால் சவுண்டே கேட்காது, ஓடுறதே தெரியாது. ஒரு நான் இன்வெர்டர் ஏசி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பதினெட்டு டிகிரி வைக்கிறீங்க அப்படின்னா போட்டு ஒரு மூணு நிமிஷத்தில் வந்து அவுட்டோர் சடக்குன்னு ஆன் ஆகும், அவுட் கம்ப்ரஸர் ஓடிக்கிட்டே இருக்கும். பதினெட்டு டிகிரி எப்போ ரீச் ஆகுதோ அப்போ வந்து கம்ப்ரஸர் வந்து ஆஃப் ஆயிரும். திருப்பி வந்து உங்களுக்கு பத்தொம்போது இருபது டிகிரி மேலே வந்ததுக்கப்புறம் டெம்பரேச்சர் வந்து கூடிருச்சு அப்படின்றப்ப கம்ப்ரஸர் மறுபடியும் ஸ்டார்ட் ஆகும். திருப்பி அதே ஸ்பீட்லேயே ஓடிக்கிட்டே இருக்கும். மறுபடியும் ரீச் ஆனோடனே மறுபடியும் ஆஃப் ஆகும். அது வந்து ஆன் ஆஃப் மாதிரி வரும். இது வந்து கிராஜுவலாக அப்படி மாறி மாறி வரும். இதுதான் நான் இன்வெர்டருக்கும் இன்வெர்டருக்கும் உள்ள வித்தியாசம். ஸோ இப்போ இது ரெண்டும் ஒன்று தானே அப்படின்றீங்க அப்படின்றப்ப வித்தியாசப்படுது, கரண்ட் இதில் கூட வருமோ நான் இன்வெர்டரில் அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. இப்போ நான் இன்வெர்டர் ஏசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறு வாட்ஸ் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஆயிரத்தி ஐநூறு வாட்ஸ் வந்து இன்வெர்டர் ஏசிலையும் அதே ஆயிரத்தி ஐநூறு வாட்ஸ்க்கு ஏசி இருக்கும். அப்போ த்ரீ ஸ்டார் ஃபைவ் ஸ்டார் பார்த்து வாங்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வாங்கலாம். நீங்கள் எப்படி பார்க்கணுன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ ஒரு இந்த ஏசி வாங்க போறீங்க, ஒரு ஃபைவ் ஸ்டார் ஏசி வாங்குறீங்க அப்படின்னா நான் இன்வெர்டர் ஏசி வாங்குறீங்க, அதில் வந்து ஒரு ஒன் ஹவருக்கு வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வாட்ஸ் வந்து எடுக்குது அப்படின்னு போட்டிருக்கு அப்படின்னா இன்வெர்டர் ஏசியில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அதுலேயும் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வாட்ஸ் போட்டிருக்கு அப்படின்னா ரெண்டுமே சேம் தான். இல்லை எனக்கு வந்து ரெண்டுமே ஃபைவ் ஸ்டார் ரெண்டுமே வாட்ஸ் ஒரே தான் இருக்குன்னா ரெண்டு சேம் தான். இல்லை வந்து நான் ரெண்டுலேயுமே ஃபைவ் ஸ்டார் ஏசி பார்த்துருக்கேன், இன்வெர்டர் ஏசியில் வந்து எனக்கு வந்து ஒன் ஹவருக்கு ஆயிரத்தி இரநூறு வாட்ஸ் தான் எடுக்குது, இல்லை ஒரு ஆயிரம் வாட்ஸ் தான் எடுக்குது அப்படின்னு போட்டிருக்குன்னா அப்போ வந்து நீங்கள் இன்வெர்டர் ஏசி வந்து போகலாம். அப்போ வந்து வாட்ஸ் கம்மியாக எடுக்கிறன்றதுனால உங்களுக்கு கரண்ட் பில் வந்து கம்மியாக வரும். இதுதான் ஒர்க்கிங். ஆனால் நிறைய பேர் வந்து இன்வெர்டர் ஏசி போட்டாலே கரண்ட் பில் கம்மியாக வரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது வந்து ஒரு மித்து தான், கத்து கட்டுக்காதுன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி. சரி ஓகே, அப்போ நீங்கள் இந்த இன்வெர்டர் நான் இன்வெர்டரே நான் வாங்கிக்கிறேன் தம்பி, இன்வெர்டரே வாங்கிக்கிறேன் தம்பின்னு ரெண்டு டைப் இருப்பீங்க. இப்போ இன்வெர்டர் வாங்கினா என்ன உங்களுக்கு, இப்போ வந்து சப்போஸ் இப்போ இன்வெர்டர் ஏசி வாங்கினா எனக்கு என்ன அட்வான்டேஜ் தம்பி, நான் இன்வெர்டர்னா என்ன அட்வான்டேஜ் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு மிடில் கிளாஸ்னு வச்சுக்கோங்களேன், என்னைய மாதிரி வச்சுக்கோங்க. ஆமாம், ஒரு நான் இன்வெர்டர் ஏசி நீங்கள் வாங்க போறீங்க அப்படின்னா அந்த இன் நைட்டு மட்டும் தான் யூஸ் பண்ணுவீங்க. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா நைட்டு மட்டும் தான் யூஸ் பண்ணுவோம். நைட்டு மட்டும் யூஸ் பண்ணோம்னா ஒரு ப பதினோரு மணிக்கு போடுவோம், ஒரு ரெண்டு மணி நேரம் ஓட விடுவோம், அப்புறம் அமர்த்திட்டு ஃபேனை போட்டு விட்டுருவோம். அந்த கூலிங் அப்படியே இருந்துகிட்டே இருக்கும். இது வந்து யூஸ் பண்ணுற ஆளாக இருந்தால் நீங்கள் நான் இன்வெர்டருக்கு போயிடலாம். இல்லை நான் வந்து ஒரு கம்பெனி வச்சிருக்கேன், ஒரு ஆஃபீஸ் வச்சிருக்கேன், டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் எனக்கு ஏசி ஓடிக்கிட்டே இருக்கும் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் நான் இன்வெர்டர் வந்து போய்க்கலாம். ஏன்னா அது கண்டினியூஸாக உங்களுக்கு வேரியபிள் ஸ்பீடில் ஓடிக்கிட்டே இருக்கு இல்லையா, அதுக்காண்டி. ஆனால் எனக்கு வந்து சர்வீஸ் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டுலுமே ஒரே சர்வீஸ் தான். நீங்கள் மூணு மாதத்துக்கு ஒரு தடவை வந்தீங்கன்னா அவங்க அந்த வலையை எடுத்து க்ளீன் பண்ணுவாங்க, உள்ள பின்ஸை க்ளீன் பண்ணுவாங்க, கேஸ் செக் பண்ணுவாங்க, கரண்ட்லாம் கரெக்டாக எடுக்குதான் செக் பண்ணுவாங்க, அதெல்லாம் சேம் தான். ஸ்பேர் அவைலபிலிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஒரு பாயிண்ட் வந்து நம்ம நான் இன்வெர்டருக்கு தான் கொடுக்கணும். எப்படின்னா ஒரு கம்பெனி கம்ப்ளைண்ட் நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா மெக்கானிக் காலையில் வந்து பார்த்துட்டு சாயந்தரம்குள்ள அந்த கம்ப்ளைண்ட் வந்து சரி பண்ணி கொடுத்துருவாரு. என்ன கம்ப்ளைண்ட்டாக இருந்தாலும் சரி நான் இன்வெர்டர் ஏசியில் ஸ்பேருக்கு உடனே கிடைக்கும், அன்னைக்கே அந்த வேலையை சரி பண்ணி முடிச்சிடலாம். இப்போ இன்வெர்டர் ஏசியில் நீங்கள் ஒரு கம்ப்ளைண்ட் புக் பண்ணுறீங்க அப்படின்னா அதை ட்ரபுள் ஷூட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம், முடியாதுன்னு கிடையாது, கொஞ்சம் கஷ்டம். சப்போஸ் வந்து ஒரு பிசிபி கம்ப்ளைண்ட்டாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பிசிபியை கொண்டு போய் அவங்க சர்வீஸ் சென்டரில் கொடுத்து வேலை பார்த்து திருப்பி உங்களுக்கு கொண்டு வரதுக்கு மூணு நாள் ஆகும் மினிமம் நான் சொல்கிறது. இல்லை நீங்கள் நான் லோக்கல் மெக்கானிக்கில் கொடுக்கல தம்பி, நான் வந்து ஒரு சர்வீஸ் சென்டரில் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா lg சர்வீஸ் சென்டர், நம்ம Samsung service centre, Daikin service centre எல்லாமே இருக்குது. மோஸ்ட்லி ஸ்பேர் அவைலபிள் வச்சிருப்பாங்க. சப்போஸ் கிடைக்காத பட்சத்தில் என்ன செய்வாங்கன்னா அவங்க ஆர்டர் பண்ணி தான் வாங்கி உங்களுக்கு தருவாங்க. அதுவுமே உங்களுக்கு three to seven working days வந்து ஆயிரும். அதே மாதிரி சர்வீஸ் வந்து உங்களுக்கு நான் இன்வெர்டர் தான் பாயிண்ட், இன்வெர்டர் வந்து பாயிண்ட் கம்மி தான், நான் நெகட்டிவ் இருக்கனால. இல்லை எனக்கு வந்து நான் இன்வெர்டர் வேணாம், இன்வெர்டர் தான் வேணும் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா நீங்கள் அந்த செலவு பண்ணுறதுக்கு தயாராக இருக்கணும். ஓகேங்களா? இப்போ வந்து அப்போ நீங்கள் நான் இன்வெர்டருக்கு நீங்கள் ரொம்ப இது பண்ணுறீங்க, இன்வெர்டரில் எதுவுமே இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்வெர்டர்ல நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்குது. என்ன ஃபீச்சர்ஸ்னா நான் சொன்னேன் இல்லையா, ஆஃபீஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம், ரெகுலராக டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஓடிக்கிட்டே இருக்கணும், அந்த மாதிரி ஏசினா நீங்கள் இன்வெர்டர் போய்க்கலாம். அதே மாதிரி நான் கம்பெனியில் வந்து ப்ரீமியமாக நான் செலவு பண்ணிக்கிறேன், எனக்கு உடனே அவங்க கம்பெனி பொருள் ஒரிஜினலாக யூஸ் பண்ணிக்கிறணும் அப்படின்னா நீங்கள் பண்ணிக்கலாம். இன்னொன்று வந்து இப்போ நான் இன்வெர்டருக்கு இன்னொரு அட்வான்டேஜ் தரேன். இன்னொரு அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் ஒரு அஞ்சு வருஷம் யூஸ் பண்ணிட்டீங்க, அஞ்சு வருஷம் யூஸ் பண்ணதுக்கப்புறம் இண்டோர் யூனிட் வந்து ரொம்ப பழசாயிருச்சு. அவுடோர் வந்து வெளியில இருக்கும், அது மழையில நனைஞ்சுக்கிறோம், வெயில இருந்துக்கிறோம், அதுவே க்ளீன் ஆகிரும் மழை தண்ணி படுறதுல. இண்டோர் வந்து நம்ம ஆள் வச்சு க்ளீன் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஸோ இப்போ இந்த இண்டோர் வந்து ஆள் வச்சு க்ளீன் பண்ணிட்டே இருக்கிறப்ப உங்களுக்கு அந்த வலையில வந்து அப்பப்போ நெளிவு வரும், ஒரு டேமேஜ் ஆகும், தேய்மானம் ஆகும். இப்போ எனக்கு இண்டோர் யூனிட் மட்டும் எனக்கு பத்து வருஷம் ஆயிடுச்சு பால், அஞ்சு வருஷம் ஆயிடுச்சுப்பா மாற்ற போறேன் அப்படின்னா நான் இன்வெர்டர் ஏசியில் நீங்கள் புது இண்டோர் யூனிட் வாங்கி மாற்றிக்கலாம், அவுடோர் அப்படியே வச்சுக்கலாம். இன்வெர்டர்ல அப்படி பண்ண முடியாது. இன்வெர்டர்ல வந்து same indoor same outdoor same company தான் போட முடியும். உதாரணத்துக்கு சொல்றேன் அப்படின்னா உங்களுக்கு இப்போ நீங்கள் ஒரு daikin ஏசி வச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது இண்டோர் யூனிட் வந்து எனக்கு போயிருச்சுப்பா, அவுடோர் யூனிட் வந்து அதே இருக்கு, அது நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் ஒரு கோத்ரேஜோ ஒரு ஒனிடாவோ ஒரு bluestarோ ஒரு இண்டோர் யூனிட் மட்டும் தனியாக வாங்கி அவுடோர் வந்து ஒரு கம்பெனியாக இருக்கும், இண்டோர் ஒரு கம்பெனியாக இருக்கும், அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் ஆனால் இன்வெர்டரில். ஆனால் இன்வெர்டர் வந்து அப்படி பண்ண முடியாது. அதுதான் ஒரு இது.
ஓகே, இப்போ இவ்வளோ சொல்லிட்டீங்க, டியூரபிலிட்டி எது வந்து அதிகமாக வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் இன்வெர்டர் நான் சொன்னேன் இல்லையா, இன்டோர் போயிடுச்சுன்னா இன்டோரை தூக்கி போட்டு வேறு இன்டோர் வாங்கிக்கலாம், அவுட்டோர் வந்து அதே யூஸ் பண்ணிக்கலாம்ன்றப்ப நான் இன்வெர்டர் வந்து நீங்கள் ரொம்ப காலம் யூஸ் பண்ணிக்கலாம். இன்வெர்டர் வந்து ஏன் ரொம்ப காலம் யூஸ் பண்ண முடியாது, அதுவும் ஸ்பேர் மாற்றிக்கலாம்ல அப்படின்னு கேட்டிங்கன்னா மாற்றிக்கலாம். பட் லோக்கலில் வந்து அவைலபிள் வந்து கிடையாது. இப்போ வந்து இன்வெர்டர் ஏசியில் வந்து உங்களுக்கு டிசி கம்ப்ரஸர் வந்து கொடுத்துருப்பாங்க. நான் இன்வெர்டரில் வந்து கம்ப்ரஸர் வந்து சேம் தான் மோஸ்ட்லி வரும், ரெண்டு டைப் ஆஃப் கம்ப்ரஸர் வரும். அதை நீங்கள் எந்த கம்பெனியில் செட் ஆகுதோ அதை தூக்கி போட்டு மாட்டி யூஸ் பண்ணிக்கலாம். இன்டர் இன்வெர்டரை பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாது. ஸ்பேர் வந்து கிடைக்காது. கிடைக்கிறதா இருந்தாலும் உங்களுக்கு வந்து சர்வீஸ் சென்டரில் மட்டும் தான் கிடைக்கும். அவங்கள்ட்ட நீங்கள் அதை வாங்கி அதை மாட்டி யூஸ் பண்ணுறது காஸ்ட் வந்து அதிகமாகும். செலவு பண்ண தயார், எனக்கு இன்வெர்டர் தான் வேணால் நீங்கள் அதை வாங்கிக்கலாம். ஓகே, இது ரெண்டுலையுமே நம்ம ஓரளவுக்கு டீட்டெயில் இப்போ பார்த்துட்டோம். இல்லை எனக்கு இன்னும் கொஞ்சம் டவுட் இருக்குது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா நான் உங்களுக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் அந்த கொஸ்டின் வந்து என்கிட்ட கேளுங்க. நான் உங்களுக்கு அதுக்கு ஆன்சர் ஆன்சர் சாரி நான் வந்து அந்த ஆன்சரை வந்து உங்களுக்கு கமெண்ட்ல நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். சப்போஸ் எனக்கு அதிகமான கேள்விகள் வருது அப்படின்னா அந்த கேள்வி கேள்விகளை பூரா தொகுத்து உங்களுக்கு ஒரு வீடியோ அடுத்த வீடியோ போட பார்க்குறேன். உங்களுக்கு இப்போ நான் சொன்ன தகவல்லாம் உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருச்சு, நல்லா இருக்கு, பிடிச்சிருக்குப்பா அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் எனக்கு ஒரு லைக் போட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ மாதிரியே உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ நான் ஏதாவது வீடியோ போட்டேன்னா உடனே தெரியணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பட்டன் அமைக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த வீடியோ வந்து தெரியும். அதெல்லாம் அமுக்க முடியாது, நான் தேடி பார்த்துக்கிறதுனால நீங்கள் பார்த்துக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு உடனே வீடியோ வரும், உடனே பார்க்க வேண்டியதில்லை. அப்புறமேட்டு நீங்கள் சேவ் பண்ணி வச்சுட்டு ஃப்ரீயாக இருக்க டயத்தில் நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகே, ஷேர் பண்ணணும் அப்படின்றதுக்கு வந்து நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கோ இல்லை வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்லையோ இல்லை டேரக்ட் மெசேஜ் டிஎம் இன்ஸ்டாகிராமில் போடுறீங்க இல்லையா, அதில் போட்டு ஷேர் பண்ணி விடுங்க. அது அவங்களுக்கும் உபயோகமாக இருக்கும். வேறு ஏதாவது தகவல் வேணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட்ல எனக்கு பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ இவ்வளோ நேரம் ஃபுல்லாக உட்காந்து பார்த்ததுக்கு நன்றி. Thank you.